இந்த டாஸ்மார்க் நிறுவனம் தொடங்கப்பட்ட 2003 காலகட்டத்தில் டாஸ்மார்க் உடைய ஆண்டு வருமானம் வெறும் 2300 கோடி ரூபாய் மட்டும்தான். எவ்வளவு? வெறும் 2300 கோடி தான். ஆனால் கடந்த ஆண்டு டாஸ்மார்க் உடைய ஆண்டு வருமானம் 48,000 கோடி ரூபாய். என் அன்பு சகோதரர்களே, எந்த அப்பனாவது தன்னுடைய பெத்த பிள்ளையுடைய தாலியை அறுப்பானா? பேரு மது விலக்கு அமலாக்கத்துறை. அதுதான் இங்க சரக்கு டாஸ்மாக் கடையை திறந்து வச்சு சரக்கு விற்கிது. எங்களுக்கு அதிமுக பிரதிநிதித்துவம் கொடு, திமுக பிரதிநிதித்துவம் கொடு, அந்த கட்சியில கொடு, இந்த கட்சியில கொடு. இந்த நிகழ்வுக்கு சிறப்பு சேர்க்கும் விதமாக நல்ல பல கருத்துக்களை வழங்கி அமர்ந்திருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியினுடைய அருமை சகோதரர் திருப்பூர் சுடலை அவர்களே, மேலும் இங்கே உணர்வு எழுச்சியோடு குழுமியிருக்கின்ற எனது உயிரினும் மேலான உறவுகளே, உங்கள் அத்துணை பேருக்கும் KK அன்பு தம்பி குருமணிகண்டன் அன்பு நிறைந்த வணக்கங்கள். மதுவினால் வரக்கூடிய வருமானம் என் கண் முன்னே தோன்றிய போது, அதே வேளையிலே அந்த மதுவினால் அழுகின்ற தாய்மார்களின் குரல் என் கண் முன்னே தோன்றியது. தன் தந்தையை இழந்து நிர்கதியாக நிற்கக்கூடிய ஒரு குழந்தையின் முகம் என் கண் முன்னே தோன்றியது. மனிதன் அறிவு கெட்டு காட்டு மிராண்டிகளைப் போல் வீதி எங்கும் திரிவதுதான் என் கண் முன்னே தோன்றியது. அதனால் மதுவினால் வரக்கூடிய வருமானத்தை தவிர்ப்போம், அறிவுள்ள சமுதாயத்தை படைப்போம் என்று சொன்னவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள். மது மனித மதியை கெடுக்கும், மது மனிதனுடைய ஒழுக்கத்தை கெடுக்கும் என்று சொன்னவர் பெரியார் அவர்கள். மதுவினால் வரக்கூடிய வருமானம் என்பது ஒரு குஷ்டரோகியின் கையிலே இருக்கக்கூடிய வெண்ணெயை போன்றது என்று சொன்னவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள். பேரறிஞர் அண்ணாவின் வழி நின்று, தந்தை பெரியாரின் வழி நின்று நாங்கள் ஆட்சி செய்கிறோம் என்று சொல்லக்கூடிய இந்த திராவிட மாடல் அரசாங்கம் இன்றைக்கு தமிழகம் முழுவதும் 5000த்திற்கும் மேற்பட்ட மதுக்கடைகளை திறந்து வைத்து தமிழகத்தில் உள்ள தாய்மார்களின் தாலியை அறுத்துக் கொண்டிருக்கிறது. என் அன்புக்குரியவர்களே, இந்த டாஸ்மார்க் நிறுவனம் தொடங்கப்பட்ட 2003 காலகட்டத்தில் டாஸ்மார்க் உடைய ஆண்டு வருமானம் வெறும் 2300 கோடி ரூபாய் மட்டும்தான். எவ்வளவு? வெறும் 2300 கோடி தான். ஆனால் கடந்த ஆண்டு டாஸ்மார்க் உடைய ஆண்டு வருமானம் 48,000 கோடி ரூபாய். என அன்பு சகோதரர்களை, நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். அப்படியானால் இந்த திராவிட மாடல் அரசாங்கம் இந்த 20 ஆண்டுகளில் குடிகாரர்களை தான் தமிழகத்திலே வளர்த்து எடுத்திருக்கிறது.
2000 கோடியிலிருந்து இருக்கக்கூடிய வருமானம் 20 ஆண்டுகள்ல 50,000 கோடியாக மாறுகிறது என்று சொன்னால் இந்த அரசாங்கம் இந்த மக்களை படிக்க வைக்கவில்லை, மாறாக குடிக்க வைத்திருக்கிறது. இங்க ஒரு மிகப்பெரிய அவலம் நடந்து கொண்டிருக்கிறது என் அன்பு சகோதரர்களே. இங்கே IAS படித்தவர்கள் இந்த அரசாங்கத்தால் சாராயம் விற்பதற்காக பணிக்கப்படுகிறார்கள். நல்லா கேட்டுக்குங்க, இங்கே IAS படித்தவர்கள் தான் சாராயம் விற்பதற்காக படிக்கப்படுகிறார்கள். IPS படிப்பவர்கள் அந்த சாராயம் விற்கும் போது எந்த பிரச்சனையும் எழாமல் இருப்பதற்காக காவலுக்கு பணியமர்த்தப்படுகிறார்கள். இதுதான் இந்த திராவிட மாடல் அரசாங்கத்தினுடைய அவலம். நீங்க கேட்கலாம், தீபாவளி வந்துச்சுன்னா ஒரு டார்கெட், பொங்கல் வந்துச்சுன்னா ஒரு டார்கெட். யாரு தலைமையில? மாவட்ட ஆட்சியர் தலைமையில டாஸ்மார்க் நிர்வாகம் கூடி ஒரு IAS போன்ற IAS பதவியில் இருக்கக்கூடிய இயக்குனர் தலைமையில டாஸ்மார்க் நிர்வாகம் கூடி பொங்கல் பண்டிகை வருகிறதா இத்தனை கோடி ரூபாய்க்கு இலக்கு, தீபாவளி பண்டிகை வருகிறதா இத்தனை கோடி ரூபாய்க்கு இலக்கு, வித்தே ஆகணும். எது உத்தரவு போடுறது யாரு? தமிழ்நாடு அரசாங்கம். யாரை வச்சு செய்யுது? ஒரு IAS படிச்சிருக்கக்கூடிய கலெக்டரை வச்சு செய்யுது. IPS படிச்சிருக்கக்கூடிய போலீஸ் அதிகாரியை காவலுக்கு நிறுத்துகிறது. இது எவ்வளவு பெரிய அவலம், எவ்வளவு பெரிய அவலம் பாருங்க. தமிழ்நாட்டுல இன்னைக்கு 5000த்திற்கும் மேற்பட்ட மதுக்கடைகள் இங்க இருக்குதுன்னு சொல்றோம். இதுல வரக்கூடிய ஆண்டு வருமானம் 48,000 கோடி ரூபாய்ன்னு சொல்றோம். இந்த வருவாய் இவர்களுக்கு போதவில்லை. யாருக்கு? அப்பா அவர்களுக்கு. ஏன் சொல்றாரு அவர்? என்ன சொல்றாரு? போகிற இடங்களெல்லாம், நான் தமிழ்நாட்டுக்கு செல்கிற இடங்களெல்லாம் என்னை பார்க்கிற பெண்கள் அவர்களும் அப்பா அப்பா என்று அழைக்கிறார்கள் என்று அவரே சொல்லிக்கிறார். நான் கேட்கிறேன், எந்த அப்பனாவது தன்னுடைய பெத்த பிள்ளையினுடைய தாலியை அறுப்பானா அப்படின்னு தேர்தலுக்கு வரும்போது நீங்க கேள்வி கேளுங்க. பெத்த பிள்ளையின் தாலியை அறுக்கக்கூடியவன் அப்பனா அப்படிங்கிற கேள்வியை நீங்க கேளுங்க. யாராவது அறுப்பானா? ஆனா இவன் அறுப்பான். இந்த அரசாங்கம் அறுக்கும், இந்த அப்பா அறுப்பார், தாலி அறுப்பார். எத்தனை ஆயிரம் பேர் போட்டு காமிச்சாப்ல அருமை சகோதரர் அத்தை கனிமொழி, மரியாதைக்குரிய அத்தை கனிமொழி அவர்கள். ஏன்னா அவர் அப்பான்னா அவங்க அத்தையா தான் இருக்க முடியும். சரிதானே? உறவு முறை சரிதானமா? அத்தை கனிமொழி சொல்கிறார், இளம் விதவைகள் நிறைந்த மாநிலமாக இந்த தமிழகம் இருக்கிறது, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இதை மாற்றுவோம் சொன்னார்.
மரியாதைக்குரிய நம்முடைய சகோதரர் உதயநிதி அவர்கள் சொன்னார், என்ன சொன்னார்? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஒரு சொட்டு மது இல்லாத தமிழகத்தை படைப்போம் சொன்னார். இவங்க தாத்தங்காலத்திலிருந்து இதுதான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா தெரியும், சமூக வலைதளங்கள்ல வந்து கொண்டிருக்கிறது. தாத்தா சொன்னார் பூரண மதுவிலக்கு தமிழகத்தில். அதன் பிறகு அப்பா சொன்னார் தமிழகத்தில் பூரண மதுவிலக்கு. அதன் பிறகு இப்ப அண்ணன் சொல்கிறார் தமிழகத்தில் பூரண மதுவிலக்கு. அதன் பிறகு உதயநிதி இன்பநிதி சொல்வார் தமிழகத்தில் பூரண மதுவிலக்கு. சின்ன பிள்ளைக்கு முட்டாயை கொடுத்து ஏமாத்தி வேலை வாங்குறது மாதிரி இவர்கள் இந்த தமிழக மக்களை ஏமாளிகளாக ஆக்கிறார்கள். இந்த டாஸ்மாக் வருமானம் போதலையா, 48,000 கோடி பத்தலையா? இது ஆண்கள் மட்டும் குடித்து வருகிற வருவாய். எப்படி தமிழ்நாட்டில் ஆண்கள் மட்டும் தினக்குடிகாரர்களாக தினமும் குடித்து வரக்கூடிய வருவாய் 48,000 கோடி ரூபாய். இது இந்த அரசாங்கத்திற்கு போதவில்லை. அதனால என்ன பண்றான், தமிழகத்தில் உள்ள பெண்களும் குடிக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். உங்களுக்கெல்லாம் இது ஆச்சரியமாக இருக்கலாம். தமிழகத்திலே பெண்கள் குடிப்பதற்கு என்ன திட்டத்தை தீட்டலாம் என்று அவர்கள் யோசித்த போது அதற்கு சட்டத்திலே இடம் இருக்கிறது. FL3 வகை மதுபான கடைகள். அது என்ன FL3 வகை மதுபான கடைகள்னா, இது போன்ற நகரங்கள்ல பெரிய பெரிய விடுதிகள் இருக்கும். அந்த விடுதிகள்ல மது கூடங்கள் இருக்கும். அங்க அந்த மது கூடங்களுக்கு வழங்கக்கூடிய உரிமம் தான் FL3 வகை உரிமம். அந்த உரிமம் பெற்றிருக்கிற ஹோட்டல்கள் சமீபத்தில் என்ன அறிவிப்பு வெளியிடுகிறார்கள்? நீங்கள் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு, தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு விளம்பரம் கொடுக்கும் போது நீங்கள் தனியாளாக எங்கள் மதுக்கூடத்திற்கு வந்தால் 1000 ரூபாய், நீங்கள் ஜோடியாக, அதாவது ஜோடினா புரியுதுங்களா, ஒரு ஆண் ஒரு பெண்ணோட வந்தால் 1000 ரூபாங்கிறத 750 ரூபாய்க்கு மது தர்றோம். எப்படி இருக்கு பாருங்க. தமிழர்களுடைய கலாச்சாரத்தின் மீதான படையெடுப்பு இது, தமிழர்களுடைய பண்பாட்டின் மீதான போர் இது. இதை நிகழ்த்துகிறது இந்த திராவிட மாடல் அரசாங்கம். பெண்களை குடிக்க வைக்கிறான். எப்படி கூப்பிட்டு குடிக்க வைக்கிறான்? இந்த இளம் பெண்களை கவர்வதற்காக நீங்க ஆண்களும் பெண்களும் சேர்ந்து ஜோடியா வந்தீங்கன்னா நாங்க குறைஞ்ச விலைக்கு மது கொடுக்கிறோம்னு சொல்றான். நீ டாஸ்மாக் கடைங்கிற பேர்ல திறந்தாதானே உனக்கு பிரச்சனை. நீங்க வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணுவீங்க, போராட்டம் பண்ணுவீங்க, எங்களை கண்டிச்சு கோஷம் போடுவீங்க. நான் அப்படிலாம் திறக்க மாட்டேன். இவங்க எப்பவுமே வித்தியாசமான ஆளுங்க. அரசாங்கம் வந்து நெடுஞ்சாலைகள்ல இருக்க டாஸ்மாக் எல்லாம் மூடுன்னு சொன்னா அவன் என்ன பண்ணுவான், இப்படி நெடுஞ்சாலை இருக்குன்னா இந்த பக்கம் வாசப்படி இருக்குன்னா வாசப்படி அடைச்சிட்டு இந்த பக்கம் வச்சிருவான். இது நெடுஞ்சாலையில இல்ல அப்படின்னு சொல்லிட்டு போயிருவான். இவன் எப்படி சிந்திக்கிறான், டாஸ்மாக்ங்கிற பேர்ல திறந்தாதானே உனக்கு பிரச்சனை, நான் திறக்கிறேன், அதுக்கு இன்னொரு பேர் வைக்கிறேன். என்ன பேரு? மணமகிழ் மன்றம். பாத்திருக்கீங்களா? Recreation club.
இங்கெல்லாம் இருக்குமே, இருக்காங்க நாமக்கல்ல இருக்கு. மணமகிழ் மன்றங்கிற பேர்ல டாஸ்மாக தொடங்குறான். அது விதியே சட்டமே என்ன சொல்லுதுன்னா, மணமகிழ் மன்றத்துல எத்தனை பேர் உறுப்பினர்களாக இருக்கிறார்களோ அந்த உறுப்பினருக்கு மட்டும்தான் மது விநியோகம் பண்ணணும். ஆனா என்ன பண்றாங்க, மாறாக டாஸ்மாக் கடைகள்ல விற்பதை போல தினமும் 24/7 மது கடை அங்க ஓடுது மணமகிழ் மன்றங்கிற பேர்ல. தமிழ்நாட்டுல இப்ப திறந்துகிட்டு இருக்கா திமுக பிரமுகர் அத்தனை பேருக்கும் மணமகிழ் மன்றம் லைசன்ஸ் கிடைக்குது. எல்லா இடத்துலயும் திறக்கிறான். டாஸ்மாக் பத்தாதுன்னு சொல்லி இதுல வருமானம், ஆண்கள் மட்டும் குடிக்கிறது போதான்னு சொல்லி பெண்களை குடிக்க வைப்பதற்கு நட்சத்திர விடுதிகள். இப்படி தொடர்ச்சியாக இந்த அரசாங்கம் இந்த மக்களை குடிக்க வைப்பதற்காக சிந்தித்துக் கொண்டிருக்கிறது. என் அன்பு சகோதரர்களே, குடிப்பதனால் 200 வகையான நோய்கள் வரும் என்று மருத்துவர்கள் எச்சரிக்கிறார்கள். மூளையை பாதிக்கும், நரம்பு மண்டலத்தை பாதிக்கும், கல்லீரலை பாதிக்கும், கணையத்தை பாதிக்கும், புற்றுநோயை உண்டாக்கும் என்று தொடர்ச்சியாக மருத்துவர்கள் பேசுகிறார்கள். வலையொலிகள்லாம் வருது. ஆனாலும் குடிப்போருடைய எண்ணிக்கை குறைவதில்லை. இந்த மக்களின் மீதான இந்த ஆளுகிற அரசாங்கத்திற்கு அக்கறை இல்லை. எப்படியா இருந்தாலும் நாய் வித்த காசு குறைக்குதான்னு ஊர்ல பழமொழி சொல்லுவாங்க. நாயை வித்த காசு குறைக்குதான்னு சொல்லுவான். சாராயம் வித்து வந்தா என்ன, எதை வித்து வந்தா என்ன, காசு வந்தா போதும்னு நினைக்கிறாங்க. ஆட்சிக்கு வருவதற்கு முன்னாடி என்ன சொன்னாங்க? பூரண மதுவிலக்குன்னாங்க. ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு தமிழகத்தெல்லாம் மதுவை ஒழிக்க முடியாதுங்க, பக்கத்து மாநிலத்தெல்லாம் விற்கிறாங்க, அங்க போய் குடிச்சிருவாங்க. பக்கத்து மாநிலம் மும்பை போன்ற பக்கத்து மாநிலத்துல விபச்சாரம் அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது. தமிழகத்துல நீ விபச்சாரத்தை கொண்டு வந்து வைப்பியா? இந்த திராவிட மாடல் அரசாங்கத்தை கேட்கிறேன். பக்கத்து மாநிலத்தில் இருக்குதா, அதனால இவங்க எங்க சரக்கு விற்கிறாங்க. இந்த துறை மதுவிலக்கு அமலாக்கத்துறைன்னு ஒரு துறை இருக்கு தெரியுங்களா? ஒருத்தனுக்கு பேரு வந்து யோக்கிய சிகாமணியா, அவன் செய்யறது எல்லாம் அயோக்கியத்தனமா. பேரு எப்படி யோக்கிய சிகாமணி, ஆனா செய்யறது எல்லாம் அயோக்கியத்தனம். பேரு மது விலக்கு அமலாக்கத்துறை, அதுதான் இங்க சரக்கு டாஸ்மாக் கடையை திறந்து வச்சு சரக்கு விற்கிது. இவங்க சொல்ற காரணம் என்ன தெரியுமா? தமிழ்நாட்டிலே டாஸ்மாக் மதுக்கடைகளை திறப்பதற்கு காரணமாக இவங்க சொல்றது, தமிழ்நாட்டில் கள்ளச்சாராயம் பெருகி விட்டது, கள்ளச்சாராயத்தை ஒழிப்பதற்காக நாங்கள் நல்ல சாராயத்தை கொண்டு வந்து விற்கிறோம் சொல்றான். நீ 20-25 ஆண்டுகளா நல்ல சாராயத்தை விற்கிறீல்ல. சாராயத்துல நல்லது கெட்டதுன்னு கிடையாது மக்களே, சாராயம்னாவே அது கெடுதல் தான். நீ நல்ல சாராயத்தை 20 ஆண்டுகளா விற்கிறேன்னு சொல்றீல்ல, ஏன் போன வருஷம் 68 பேர் கள்ள சாராயத்தை குடிச்சு கள்ளக்குறிச்சியில இறந்து போனான்? இறந்து போனானா இல்லையாங்க?
செய்தி தெரியுமா உங்களுக்கு? கள்ளக்குறிச்சியில் கள்ள மதுவை குடித்து 68 பேர் இறந்து போனார்கள். உடனே ஊர்வாயை அடைக்கிறதுக்கு ஓடோடி போய் ஐயா ஸ்டாலின் அவர்கள் தலைக்கு 10 லட்சம் கொடுத்தார். கள்ளச்சாராயம் காய்ச்சுவது என்பது சட்டவிரோதம். அந்த காய்ச்சிய கள்ளச்சாராயத்தை வாங்கி அருந்துவது என்பதும் சட்டவிரோதம். சட்டவிரோதம் என்று தெரிந்தே குடித்து இறந்து போன அவர்களுக்கு தலைக்கு 10 லட்சம் வழங்குகிற இந்த அரசாங்கம் உள்நாட்டு உற்பத்தியிலே முக்கிய பங்கு வைக்கக்கூடிய என்னுடைய மீனவன், என்னுடைய தொப்புள் கொடி உறவுகள் இலங்கை கடற்படையால் சுட்டு கொலை செய்யும் போது ஒரு பைசா கொடுக்க முன் வரதில்லை. ஒரு பைசா கொடுக்க முன் வரதில்லை. ஒரு விவசாயி தற்கொலை செய்து கொள்ள போது ஒரு பைசா கொடுக்கறதுக்கு முன் வரதில்லை. ஆனா என்ன செய்யுது? கள்ளச்சாராயத்தினால் இறந்தவர்களுக்கு 10 லட்சம் ரூபாயை கொடுக்கிறது. என் அன்பார்ந்தவர்களே, இதையெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கங்க. ஊருக்கு ஒதுக்குப்புறமா எங்கேயாவது ஒரு மதுக்கடை, ஒரு கள்ளுக்கடை இருந்தா அது அந்த காலம். ஊருக்கு நடுவால டாஸ்மாக் கடை இருந்தா அது ஐயா ஸ்டாலின் வந்த காலம் அப்படின்னு பொதுமக்கள் வரும்போது என்கிட்ட சொன்னாங்க. உண்மைதானே அது? அதுல ஏதாவது மாற்றம் இருக்கா? அன்றைக்கு இருக்கக்கூடிய கக்கன், காமராஜர் போன்றவர்கள் எல்லாம் என்ன செஞ்சாங்க? எப்படியாவது பள்ளிக்கூடத்தை கட்டணும், பள்ளிக்கூடத்தை கட்டி இந்த மக்களை, மக்களே வாங்கள், படியுங்கள் படியுங்கள் என்று கூப்பிட்டார்கள். ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய கலைஞர் கருணாநிதி ஐயா, ஸ்டாலின் போன்றவர்கள் மதுக்கூடங்களை திறந்து வைத்துக் கொண்டு, வீதிக்கு ஒன்று தெருவுக்கு ஒன்று மதுக்கூடங்களை திறந்து வைத்துக் கொண்டு மக்களே வாங்க, குடிங்க குடிங்க என்று கூப்பிடுகிறார்கள். அப்படின்னா வருமானம் வருமா? அப்படின்னா வருமானம் வருமா? உங்க ஊர் அமைச்சர் தான் நினைக்கிறேன் ஒருத்தர் இதுக்கு முன்னாடி இருந்தாரு, முத்துசாமி, மரியாதைக்குரிய முத்துசாமி. அவர் என்ன, அவர் கொஞ்ச நாள் இருந்தாரு, மது விலக்கு அமைச்சரா இருந்தார். அவர் புதிய புதிய சிந்தனைகளை கொண்டு வந்தார். எப்படி தெரியுமா? நீங்கள் குடித்து விட்டு ரோட்டிலே நடமாடக்கூடியவர்களை குடிகாரர்கள் என்று சொன்னினால் அண்ணன் முத்துசாமி அவர்களுக்கு வெகுவாக கோபம் வந்துடும், கடும் கோபம் வந்துடும். அவர்களை எப்படி அழைக்கணும்னு சொன்னார் தெரியுமா? மது பிரியர்கள் என்று அழைக்க வேண்டும். எப்படி இருக்கு பாருங்க பேரு. வழக்கமாத்துக்கு பேரு பட்டு குஞ்சமா. ஊர்ல கிராமத்துல சொல்லுவாங்க இல்ல, குடிகார பயணி, குடிகார பையன் அந்த தமிழர்களை ஆக்கி வச்சிருக்க. அவனுக்கு பேரு வேற வைக்கிற கௌரவமா மது பிரியர்கள்னு, மது பிரியர்கள்னு வச்சிருக்க. அவர் தான் ஒரு ஐடியாவை கொண்டு வந்தார். குவார்டர் இன்னைக்கு எவ்வளவு? 140 ரூபாயா? ஒரு குவார்டர் விலை எவ்வளவு? 140 150? 140, 160 ரூபா. கரெக்டா சொல்றாங்க பாருங்க. 160 ரூபா. பாட்டிலுக்கு 10 ரூபா எக்ஸ்ட்ரா வாங்குறதோட. ஐயோ பயலுக, அதுல ஒரு 1000 கோடி. டாஸ்மாக் கடை குடிக்கிற சரக்குல 1000 கோடி, விக்கிறதே கேவலம், ஊழல், அதுல ஒரு ஊழல். ஒரு குவார்டருடைய விலை 160 ரூபான்னு வச்சுக்கோங்க. அதை குடிக்கிறது நம்முடைய